வந்தே மாதரம். அன்பான தென்சென்னை வாக்காளர் பெருமக்களே, இந்த தொகுதியில் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக எம்ஜி ராமு போட்டியிடுகிறார். சமூக போராளி, காமராஜ் தொண்டர், காந்தியத்தில் மிகவும் நம்பிக்கை கொண்டவர். அவர் இந்த தொகுதியில் பேட்டரி டார்ச் சின்னத்தில் போட்டியிடுகிறார். எனக்கு பின்னால் உங்கள் கண்களுக்கு தெரிவது ஒரு காலத்தில் குளமாக இருந்தது. அதற்கு பெயர் மெட்டு குளம் என்று பெயர். மெட்டு குளம் அருள்மிகு வரதராஜ சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் குளத்தை சார்ந்த மெட்டு குளம் அது. அது சில பல காரணங்களுக்காக பலர் அதை ஆக்கிரமிக்க துடித்து இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. எதற்காக குறிப்பாக இந்த இடத்தில் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால், 2013இல் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள், இந்து முன்னணிக்காரர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த குளத்தை காப்பாற்றுவதற்காக மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் எல்லாம் நடத்தினார்கள். அதில் நாம் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். அதாவது சமீபத்தில் ஆளுநர், சமீபம் வரை ஆளுநராக இருந்து இன்று தென்சென்னை வேட்பாளராக இருக்கிறாரே, அவரும் கலந்து கொண்டார். பொன் ராதாகிருஷ்ணன் என்பவர் மந்திரியாக இருந்தார் மத்தியில் 2014, அவரும் கலந்து கொண்டார். எல்லோரும் போராடினார்கள். ஆனால் அந்த குளத்தை கோட்டை விட்டு விட்டார்கள். இன்று அது குப்பை மேடாக காட்சி இருக்கிறது. இந்த குப்பை மேடாக காட்சி இருக்கும் இடம்தான் குளம். ஒரு காலத்தில் குளமாக இருந்தது என்பதை நீங்கள் நம்புவீர்களா? ஒரு குளத்தில் நுங்கம்பாக்கம் மகேஸ்வரர் கோயில் குளம் என்று ஒரு கோயில் இருக்கிறது, குளம் இருக்கிறது. அந்த கோயில் குளத்தில் கட்டிட இடிபாடுகளை கொண்டு நிரப்பினார்கள். நான் ஒரு இந்துவின் உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது, ஒரு குளத்தில் கட்டிட இடிபாடுகளை போடக்கூடாது என்று சொல்லி தகராறு பண்ணி அந்த இடிபாடுகளை அகற்றினேன். ஆனால் வழக்கம் போல நம்ம நாட்டில் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் இங்கே பார்த்தால் ஒரு குளம் இருந்த இடம் குப்பை மேடாக காட்சியளிக்கிறது. ஆனால் நாங்கள் ராமர் கோயிலை கட்டிவிட்டோம், ராமர் கோயிலை கட்டிவிட்டோம் என்று பெருமை பேசிக் கொள்ளும் பாரதிய ஜனதா கட்சி இந்த குளத்தை மீட்க அருகதை இல்லாமல் போயிருக்கிறது. மிகவும் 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 துக்ககரமான சம்பந்தம். இந்த மாதிரி நீர்நிலைகள் எல்லாம் ஆக்கிரமிப்புக்குள்ளானால் வெள்ளம் வராம என்ன வரும்? நீர்நிலைகள் எல்லாம் ஆக்கிரமிப்பு. அந்த காலத்துல குளம் ஏரின்னு வெட்டி வச்சவெல்லாம் முட்டாள் கிடையாது. அந்த நீர்நிலைகள்லாம் இருந்ததுனால தான் நல்லா இருந்தது. இப்ப நீர்நிலைகள் எல்லாம் ஆக்கிரமிச்சதுனால இன்னைக்கு எங்க பாரு வெள்ளம் வெள்ளம் வருது. அதனால இறைவன் திருவருளால் உடனடியாக இந்த குளத்தை மீட்டெடுக்க வேண்டும். அதே மாதிரி ஆக்கிரமிப்புகளாக இருக்கும் நூற்றுக்கணக்கான ஏரிகளையும் குளங்களையும் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பேட்டரி டார்ச். உங்கள் வேட்பாளர் ஜெபமணி ஜனதா கட்சி வேட்பாளர் காமராஜ் தொண்டர் எம்ஜி ராம் அவர்களுக்கு உங்கள் மேலான வாக்குகளை டார்ச் சின்னத்தில் பதித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்போது அந்த நாட்டில் நடக்கும் அநியாயங்கள் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.